காதலே காதலன் நீ வேற எல்லாம் வேறும். டேய்!
டேய் டேய் டேய், என்னாச்சு?
பாட்டி வந்திருக்கேன்டா.
பாட்டி வந்திருக்கியா? யாரு பாட்டி?
உன் பாட்டிடா, காத்தாயி வந்திருக்கேன்.
காத்துல வந்தியா? எதுக்கு வந்த?
எனக்கு தீராத ஆசை ஒண்ணு இருக்குடா.
ஆ, தீத்துருவோம். பாட்டியே நான் தான் தீத்தேன். ஆ.
ரொம்ப பேசுன உன்னையும் பொண்டாட்டி சுண்டு வரல தூக்கி வெளியே வீசிடுவேன்.
எங்க பாட்டி? என்ன வேணா பாட்டி, பொண்டாட்டி தூக்கி வீசு. என்ன வேணும் பாட்டி?
வீசுறேன்டா, வீசுறேன்.
ஆ. ம்.
எனக்கு ஆசையை நீ நிறைவேத்தியா மாட்டியா?
நிறைவேத்தியா? நிறைவேத்தியா பாட்டி?
என்ன அப்பெல்லாம் எல்லாரும் ஏறு ஏறுன்னு கூப்பிடுவாங்கடா.
ஆ. மயிறு என்ன பாட்டி?
காத்தாய் ஏறுன்னு கூப்பிடுவாங்கடா.
காத்தாடி ஏரா? ஆ.
யார் என்னோட செல்ல பேரு.
ஆ.
அந்த பேரை வச்சுட்டு அப்பெல்லாம் எனக்கு ஒரு சோசியல் மீடியா கிடையாது.
ஆ. உனக்கா பாட்டி? சரி.
இப்ப இருக்க மாதிரி சோசியல் மீடியா இருந்தா நானே என் பாய் ஃப்ரெண்டு முனியாண்டி ஹார்னரும் ரீல்ஸ் போட்டிருப்போம்டா.
இந்த செத்துருப்பாங்க.
ரீல்ஸ்.
ரீல்ஸா? என்ன ரீல்ஸ் பாட்டி? ரொமான்ஸா?
இப்படி இப்படி ரீல்ஸ். ஏன்னா என்னோட இடுப்பே ஏரோப்ளேன் பெண்டு மாதிரி இருக்கும்டா.
ஆ.
என்னால அதெல்லாம் பண்ண முடியல.
அது
இப்ப அதை பண்ணணும்னு நான் வந்திருக்கேன்டா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ போய் என்னோட பாய் ஃப்ரெண்ட் கார்னரை கூட்டிட்டு வா.
ஆ. கார்னர்ல இருப்பாரா? எந்த கார்னர்ல? ஒயின் ஷாப் கார்னரா?
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஆ.
போய் கூட்டிட்டு வாடா.
எங்க போறது நானு?
இல்லைன்னா உன் பொண்டாட்டிய சுண்டுரல்ல தூக்கி கீழே போட்டுருவேன்டா.
அதை அப்பயே போட்டுருந்தேனே பாட்டி.
ஏய், சொன்னதை செய்.
ஓகே பாட்டி. பாட்டி வா, நான் உன் முனியாண்டி வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் பியூட்டியா ரீல்ஸ் பண்ணலாம் வா, கட்டி பிடிச்சி ரொமான்ஸ் பண்ணி.
இல்ல, நீ என் கார்னர் இல்ல, நீ என் கார்னர் இல்ல.
கார்னர்ல தான் இருக்கேன் பாட்டி. இந்த பாருங்க, கார்னர்ல தான் நிக்கிறேன். வாங்க ரீல்ஸ் பண்ணலாம். நம்ம ஹனிமூன் கூட போலாம் வாங்க.
என்ன நீ பாட்டி கண்டத்துல டச் பண்ற?
ஆ, பின்ன என்ன பண்ணோம்?
செருப்பு பெய்யோ.
முருசன் பாட்டி.
புருஷனா?
ஆ. நல்லா பாரு பாட்டி, என் மூஞ்சிய பாரு.
இல்ல இல்ல, நீ இல்ல.
ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை இனிமேல் காணவா.